இன்னும் ஒரு பரப்புரை மேற்கொள்ளப்படுகிறது. அதாவது லிக்கர் லைசன்ஸ் எடுத்ததாகவும் அது சம்பந்தமான பரப்புரையும் ஒரு சிலர் மேற்கொள்கிறார்கள். அதை பலர் திரிவுபடுத்தி சமூக வலைத்தளங்களில் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அண்மை காலங்களில் லிக்கர் லைசன்ஸ் மட்டுமல்ல, பெட்ரோல் செட்டுக்குரிய லைசன்ஸ்களும் அரசாங்கத்தினால் கொடுக்கப்பட்டது. அதில் எங்களுக்கு அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் விண்ணப்பித்திருக்கலாம் அல்லது அவர்கள் அதற்குரிய முயற்சிகளை எடுத்திருக்கலாம். அது அவர்களுடைய தனிப்பட்ட ரீதியான பிஸ்னஸ். அதில் வந்து நாங்கள் தலையிட முடியாது. இப்போ இங்கிருக்கின்ற எங்களுடைய ஒரு சில உறுப்பினர்கள் மண் பொமிட் வச்சு அவர்கள் செய்கிறதா இருந்தால் அது என்னுடைய கருத்தில். நான் அவர்களுக்காக பிரதேச செயலாளர்கிட்டையோ அல்லது ஜிஏட்டியோ நான் ஜிஎஸ்எம்பியோ நான் இன்றைக்கு மட்டும் யாருக்கும் கதைச்சதும் இல்லை. அது அவர்களுடைய பிஸ்னஸ், அதில் நான் தலையிட முடியாது.
தான் பாராளுமன்ற அரசியலில் இருந்து விடைபெறுவதாகவும் சார்ள்ஸ் நிர்மலநாதன் இதன்போது தெரிவித்தார்.
என்னுடைய கருத்து, நான் பாராளுமன்ற தேர்தல் கேட்கறதில்லை என்றது அது வேறு விஷயம். ஆனால் 8 மாவட்டத்திலையும் தமிழ் மக்கள் ஒற்றுமையாக ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். அதில் மக்கள் முடிவை வந்து தமிழ் தேசியத்துக்காக வாக்களிக்கணும்.